உள்ள வாங்க. ஏன் அங்கே நின்னுட்டீங்க? வா உள்ள. ஏமா எதுக்குமா என்னைய இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இருங்க. மாமா, அண்ணியாரே, அண்ணே, எல்லாம் கொஞ்சம் வாங்க. ஏமா எதுக்குமா என்னைய இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இருங்கக்கா, அவசரப்படாதீங்க. ஒரு உண்மையை சொல்றதுக்காகவே உங்களை கூட்டி வந்திருக்கேன்.
சரோஜா, என்னது இதெல்லாம்? எதுக்கு இப்ப அந்த அக்கா கூட்டிட்டு வந்திருக்க?
இருங்க, நீங்களும் அவசரப்படாதீங்க. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஆதாரத்தோட ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறேனே, அதனால ஆளையே கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்ப இந்த அக்கா அவங்க வாயால எல்லா உண்மையும் சொல்லுவாங்க பாருங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு உங்க அக்கா என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
ஏட்டி ராதிகா, என்னடி இந்த பொண்ணு இப்படி சொல்லுது? அப்போ உன் தம்பிக்காரட்ட இன்னைக்கு கையை களமா மாட்டிக்கிட்டியே, வச்சமா மாட்டிட்டு போல இருக்கே.
யோ, பேசாம விஜயா, மாட்ட போறது யாருன்னு பாப்போம். என்னது உண்மையா? அது என்ன உண்மை? சொல்லுமா சொல்லு. நான் என்னது தப்பு பண்ணனே சொல்லு. அண்ணியாரே, அவசரப்படாதீங்க. எதுக்கு இப்ப இந்த அக்காவை பார்த்து மிரட்டுற மாதிரி பேசுறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்களே அவங்க வாயால உண்மையை சொல்லுவாங்க. அக்கா நீங்க சொல்லுங்கக்கா. என்ன சொல்லணும்? அதாக்கா, உங்களுக்கு வட்டிக்கு இவங்க பணம் விட்டுறாங்களா இல்லையா சொல்லுங்க பாப்பா. நீங்க அவங்க கிட்ட இருந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கீங்க தானே? சொல்லுங்கக்கா. அது என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுங்க. என்னது வட்டிக்கு பணம் நான் வாங்கினா? என்னம்மா இப்படி சொல்லுத? நான் எப்ப வாங்கினேன்? பாருங்க, பயப்படாதீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்க பயப்பட வேண்டாம். உண்மையை மட்டும் நீங்க சொன்னா போதும். உங்களை நம்பிட்டே நான் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். என் வீட்டுக்காரர்கிட்டே சொல்லியிருக்கேன். இந்த பாருங்க, தைரியமா சொல்லுங்க. இவர் அக்கா இருக்காவளா, அவங்க உங்ககிட்ட வட்டிக்கு பணத்தை கொடுத்து மாசம் மாசம் வட்டி வாங்கிட்டு தானே கிடக்காவா? அப்படி எல்லாம் இல்லையம்மா. நீ ஏன் என்ன புதுசா கதை விட்டுட்டு கிடக்க? என்னது நான் கதை அடிக்கிறேனா? ஏன் இப்படி வாய் குசமா போய் பேசுறீங்க? இவங்க கிட்ட நீங்க வட்டிக்கு பணம் வாங்கி தானே இருக்கீங்க. மாசம் மாசம் இன்னைக்கு வரைக்கும் வட்டி கட்டிட்டு தானே இருக்கீங்க. ஒரு முறை கூட உன் மாவகிட்ட நீங்க வந்து பணத்தை கூட்டுருவீங்களா? வட்டி பணத்தை கொடுத்து விட்டீங்களா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அதை நான் தானே வாங்கினேன். இப்ப என்னடா வட்டிக்கு பணம் வாங்கலன்னு சொல்லி வாய் குசமா போய் பேசுறீங்க? இந்தாம்மா, இந்த தம்பியோட சம்சாரமாச்சேன்னு பாக்கேன். இதே உடனே சரி பார்த்தே பொழந்து போட பாத்துக்க. ஏதோ என் வீட்டுக்கு வந்தா உடனே என் கூட கொஞ்சம் வாங்கன்னு சொல்லி கூட்டியாந்தேன். என்ன ஏதுன்னு விஷயத்தை சொல்லியிருந்தா நான் அங்கேயே எங்க வீட்லயே வச்சு சொல்லிப்போம்ல. அப்படிலாம் எதுவும் வாங்கலனே. அதை விட்டுவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம நீ பாட்டுக்கு என்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு உண்மையை சொல்லு பொய்யா சொல்லுன்னு ஏமா இப்படி என்னைய மோட்டு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? இங்க பாருப்பா தம்பி, ஆத்திர அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துக்காரர்கிட்ட 5 10 காசு வாங்குறது எல்லாருக்கும் பழக்கம் உண்டுல. அதே மாதிரி தான் எனக்கு ஏதாச்சும் வேணும்னா 50 100 உங்க அக்கா கிட்ட கேட்டு வாங்குவேன். அடுத்த நிமிஷம் அது கொடுத்துருவேன். மத்தபடி உங்க அக்கா கிட்ட நான் வட்டி பணம்லாம் வாங்கல. அதுக்குள்ளே எனக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கல. போதுமா? ஐயோ, ஏன் இப்படி போய் சொல்றீங்க? 50,000 ரூபாய் பணத்தை வட்டிக்கு வாங்கிட்டே வாங்கலன்னு சொல்றீங்க. 50 100ன்னு அப்படியே கதையை மாத்தி பேசுறீங்க. யாரு நானா? என்ன இப்படி பேசுற? இதுக்கு முன்னாடி உனக்கு எனக்கு பழக்க வழக்கம் கூட இல்ல. நீ என்னடா என்னைய பார்த்து இப்படி பேச்சு பேசுற? எப்ப தம்பி என்னப்பா இதெல்லாம்? உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் நல்லா ஆஸ்பத்திரியா இருந்து பாரு. பைத்தியம் எதுவும் முடிச்சு போச்சா என்னன்னு தெரியல. ஆமா ஆமா, அவளுக்கு பைத்தியங்க. பைத்தியக்கார பொண்ணே என் தம்பிக்கு பாதி கட்டி வச்சு அவன் வாழ்க்கையை இப்ப நாசமா தான் போயிட்டு கிடக்கு. அண்ணி
சரோஜா அமைதியாரு, இதுக்கு மேல பேசுற வேலை வச்சுக்காத. அக்கா நீங்க கிளம்புங்க.
ஐயோ பாவம், பாக்குறதுக்கு பட்டு புடவை கட்டிட்டு நல்லா பல பலன்னு பந்தாவா கிடக்கு. ஆனா பைத்தியம் போல இருக்கு உள்ளுக்குள்ள. என்ன செய்ய, இந்த வீட்டுக்கு வந்த மருமவ இப்படி பைத்தியக்காரியில கிடக்கா? என்னது நான் பைத்தியமா? என்னங்க பேசுறீங்க நீங்க?
சரோஜா அமைதியா இருன்னு சொல்லிட்டோம்ல. எதுக்கு இப்படி தேவையில்லாம எல்லாம் பார்த்துட்டு கிடக்க சொல்லு. உன்னைய நான் கேட்டனா சொல்லு பாப்போம். நீ தானே சொன்னேன் அதை தொடர்ந்து நிரூபிக்கிற ஆளை கூட்டிட்டு வரேன்னு. இப்ப அந்த அக்காவை அவங்க வாயால சொல்லிட்டாங்க. அவங்க பணம் வாங்கியிருந்தா ஏன் வாங்கலன்னு சொல்லி போய் போறாங்க. சொல்லு பாப்போம்.
அதாவது எனக்கு புரியல, ஏன் இப்படி அந்த பொம்பளை மாத்தி பேசுறதுன்னு தெரியலையே.
இந்த மாதிரி வாங்கினா வாங்கணும்னு சொல்லுவாங்க, வாங்கலன்னா வாங்கலன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்டா இப்படி தேவையில்லாத வேலையை பார்த்து எல்லாரோட நேரத்தையும் வீணாக்கிட்டு கிடக்க தெரியல. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதே.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா தம்பி, உன் பொண்டாட்டிக்கு நாங்க எங்க இருக்கிறது பிடிக்கல போல. அவ மனசுக்குள்ள உறுத்துக்கிட்டே கிடக்கு. அதனாலதான் இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு என் மேல இப்படி ஒரு வீண் பழிய போடணும்னு நினைக்கா. என்னது நான் வீண் பழி போடுறேனா? ஏன் இப்படி என் மேல வீண் பழி போடுறீங்க?
சரோஜா அமைதியா இருன்னு சொல்லல, வந்தவங்க என்ன சொல்லிட்டு போறாங்கன்னே உனக்கு நல்லா தெரியும். இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத, அமைதியா இரு. அக்கா அது வந்து
வேணப்பா வேணாம், உனக்கு ஒரு கூப்பிடு. எல்லா முன்னாடி இப்படிதான் நடக்கும்னு எனக்கு தெரியும் பாத்துக்க. கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு ஒருத்தி மருமகளும் வந்தா எங்களெல்லாம் இந்த வீட்டுல இருக்க விட மாட்டான்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்ப்பா. அதே மாதிரிதான் இப்ப நடந்து போச்சு. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு இடையூறா நாங்க இந்த வீட்டுல இருக்க விரும்பல. ஏம்மா சரோஜா, உனக்கு என்ன இப்ப நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளவுதானே? அதை நீ என்கிட்ட சொல்லிட்டா நானே பைய தூக்கிட்டு போயிருப்போம்ல. அது விட்டுவிட்டு என் தம்பியை ஏமா இப்படி மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பண்ற? எங்க மேல வீண் பழி போட்டு இப்படி எல்லாம் எங்களை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்காதம்மா. எங்களால தாக்க முடியாது பாத்துக்க.
அக்கா நீ எதுக்கு வீட்டு விட்டு போகணும்?
போகாம என்னமா பண்ண சொல்ற? இந்த பாரு, உன் பொண்டாட்டிக்கு ஆரம்பத்துல இருந்து என்னை பிடிக்கல. ஏதாச்சும் ஒண்ணு குறை சொல்லிட்டே தான் கிடக்கா. நான் என்ன தப்பு பண்ண சொல்லி பார்ப்போம். நான் வட்டிக்கு பணத்தை விட்டு சம்பாதிச்சுட்டு கிடக்குன்னு சொல்லுதா. எந்த வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல தான் உட்காந்து கிடக்கு. நீ கொடுக்குற மாசம் மாசம் சம்பளத்துல எல்லாத்தையும் மளிகை சாமான அந்த செலவு இந்த செலவுன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு செலவு பண்ணிட்டு சமாளிச்சுட்டு கிடக்கேன். ஆனா உன் சம்பாதியத்துல நான் நல்ல சௌகரியமா வாழ்றேன்னு சொல்லுதல்லே. இதுக்கு மேலே நான் எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும் சொல்லு பாப்போம். அன்னைக்கு என்னடா என் புருஷன் மேல நகை திருட்டு பழி விழுந்துருச்சு. இன்னைக்கு என் மேல இப்படி பணம் திருட்டு பழி விழுந்துருச்சு. அப்ப இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழி சுமக்கிறதுக்கு என் நெஞ்சில தேம்பு இல்லப்பா, தேம்பு இல்ல. இதுக்கு மேல இந்த வீட்டுல நாங்க எதுக்கு கிடக்கணும் சொல்லு பாப்போம். இந்த வீட்டு விட்டு நாங்க போயிருப்போம்.
அக்கா ராதிகா சரோஜா போதுமா, நீ பேசாம வாய் மூடி இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும். இப்ப தேவையில்லாத வேலையை பார்த்து இப்ப பாரு, அக்கா வீட்டு விட்டு போறேன்னு சொல்லுதாவோ, அழுதுகிட்டே போறாவோ. இப்ப என்ன பண்ண போற?
ஏங்க உங்க அக்கா நடிக்கிறாங்க.
சும்மா சும்மா அக்கா மேல பழிய போடாத சரோஜா. அன்னைக்கு அப்படிதான் நகையை காணோம் நகையை காணோம்னு நாலா பக்கமா எங்களை தேட வச்சு அதுக்கப்புறம் மாமா மேல எனக்கும் கோபத்தை உண்டாக்க வச்சுட்டேன். இப்போ அக்கா மேல தேவையில்லாத பழி. பாவம் அக்கா, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? கல்யாணம் ஆனப்போ உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? இந்த வீட்டோட அமைதி எனக்கு முக்கியம், அக்கா மாமா அத்தனை பேர் இந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னல. இப்ப என்னடா இப்ப அவங்க இந்த வீட்டை விட்டு போறாங்களா சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீதான். பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா இந்த பேர் பிரச்சனை வந்திருக்காது. உன்கிட்ட நான் கேட்டேனா எங்க அக்கா என்ன செய்யுதுன்னு? நீ அதானே சொன்ன எல்லாத்தையும் சொல்லி நிரூபிக்கிற ஆதாரத்தோடன்னு சொன்னேன். இப்போ இந்த வீட்டை விட்டு அவங்க போகிறாங்க.
எனக்கு இதுக்கு மேல நம்ம இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. வாங்க போவோம். கஞ்சியோ கூலியோ எங்கேயோ போய் குடிச்சுக்கிடுவோம். வாங்க போவோம்.
அக்கா நில்லுக்கா, எங்க போற? நீ எதுக்கு இந்த வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு போனோம்? இது உன் வீடுக்கா, நீ இங்கதான் இருக்கணும், போகாதக்கா.
இது யார் வீடு இல்லப்பா, இந்த வீட்டுக்கு வந்தவ அப்படி ஒரு நாள் நினைக்கல. இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு பயமா இருக்கு. ஏதாச்சும் ஒரு இல்லாத பொல்லாத பழி என் மேல வந்துட்டே தான் இருக்கு. அதுக்கு நாங்க போயிடுறோம். அப்பதான் நீங்களும் நிம்மதியா இருக்க முடியும், நாங்களும் நிம்மதியா இருக்க முடியும். என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க, வாங்க போவோம். அடேங்கப்பா, என்னமா நடிக்குது இந்த பொம்பளை?
அக்கா நில்லுக்கா, போகாதுன்னு சொல்லுறோம்ல. நீ போயினா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நாங்களும் இருக்க மாட்டோம். தெய்வ செஞ்சு கொஞ்ச நேரம் நில்லுக்கா, என்னைய பாருங்க.
என்ன தம்பி விட்டுடுப்பா, அக்கா எங்கன்னா போய் என்னென்ன பண்ணிக்கிறேன், ஏதாச்சும் பண்ணி பொழைச்சிக்கிறேன், விட்டுடு. இதுக்கு மேல நாங்க எதுக்கு இங்க இருக்கணும்? சென்னஞ்சரிசுங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நாங்க எதுக்கு இங்க இருந்துகிட்டு உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கணும்?
போத நிறுத்துக்கா, நீ இங்க இருந்தா எனக்கு சந்தோஷம் பாருங்க. நீ இந்த விட்டு விட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறமாட்டிக்கு நாங்களும் இந்த வீட்டுல இருக்க மாட்டோம். இந்த மாதிரி தப்பு பண்ணது அவன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா உன் மனசு கண்டிப்பா சமாதானம் ஆயிடும்ல. சரோஜா, நான் பண்ணதுல தப்பு, நீ மட்டும் இப்படி பேச மாட்டேன்னு அக்கா கிட்ட மன்னிப்பு கேளு.
கேக்க, நான் எதுவும் தப்பு பண்ணலையே, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? வேணாம்மா, நீ எந்த மன்னிப்பு கேட்க வேண்டாம். தப்பில்ல நாங்க தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கல்யாணம் பண்ண அடுத்த நிமிஷம் நாங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்கணும். இதே வீட்டுல ஒரே வீட்டுல குடுத்தனம் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, எங்களுக்கு புரிஞ்சு போச்சு.
இங்க பாரு சரோஜா, இப்ப நீ அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா அதுக்கப்புறம் என் மூஞ்சில முடிக்காத நான் பேசவே மாட்டேன் பாத்துக்க. மன்னிப்பு கேளுன்னு சொல்லல, இனி மட்டும் இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டேன்னு சொல்லு. அக்கா மேல எந்த பள்ளியும் சொல்ல மாட்டேன்னு சொல்லு.
மன்னிச்சிருங்க அண்ணியாரே, இனிமேட்டு உங்களை நான் எதுவும் சொல்ல மாட்டேன், போதுமா?
அக்கா அவதான் மன்னிப்பு கேட்டல, இனி மட்டும் இப்படி நடக்காது. இனி அவ எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். போதுமா, வாங்க உள்ள போக போகக்கா.
வேலைப்பா, இன்னைக்கு நாள் உன் பொண்டாட்டி பேச்சு நீ எனக்கு அதில் கேட்பேன். அவ தானே உனக்கு முக்கியம், கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போறது அவ தானே, நாங்களா?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதுக்கா, நீ தான் எனக்கு முக்கியம், சரியா? போ உள்ளக்கா.
சரிப்பா.
யோ மாமா, பொட்டியை தூக்கிட்டு உள்ள போயா, நீ வேற போயா உள்ள.
அதான் தம்பி சொல்றதால வாங்க.
சரோஜா, இதுதான் உனக்கு முதல்ல கடைசியோ. இனி மட்டும் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு அக்காவை பத்தி எதுவும் என்கிட்ட சொல்ற வேலை வச்சுக்காது, புரிஞ்சுச்சா?
அடேங்கப்பா, என்ன இந்த பொம்பளை இப்படி அழுது நாடகம் ஆடுது? என்ன என் புருஷனுமே தனியா பிரிச்சு போட்டுரும் போல இருக்கே. ரொம்ப மோசமாலாம் கிடக்கா. வட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த பொம்பளை வாங்கலன்னு சொல்லி அப்படியே சாச்சி கழித்து மாத்தி பேசுதா. என்னதான் இங்க நடக்குதுன்னே தெரியலையே. ச்சே, இருந்த ஒரு ஆதாரமா இப்படி அநேகமா போச்சே.
ராதிகா, இங்க என்னடி நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. இன்னைக்கு நீ கையை கல்மா வசமா மாட்டிட்டேன்னு நினைச்சி, ஆனா கடைசியில அப்படியே மாத்தில பேசிவிட்ட.
யோ, ஏன் அப்படி கத்துற? அங்க பாரு, கதவு திறந்து கிடக்கு. முதல்ல போய் அந்த கதவை மூடிட்டு வாயா.
கேட்டி கதவை அடைச்சிட்டேன். இப்ப ஏச்சும் உண்மையை சொல்லு, எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த பாரு, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கு நீ வட்டிக்கு பணத்தை விட்டுருக்குவோ. அவ்வளவு ஏன் உன் தம்பிக்கு கல்யாணத்துக்கு வந்த மொய் பணத்தை வாங்கி வட்டிக்கு விட்டுருக்கல, அந்த விஷயம் கூட எனக்கு தெரியுமே. அப்படி இருக்கல வட்டிக்கே பணத்தை விடலன்னு அந்த பொண்ணை வச்சு எப்படி சொல்ல வச்ச?
அதான் என் ராதிகான்றது. உன் பொண்டாட்டியோட திறமை உனக்கு இன்னும் முழுசா தெரியல. நானும் உன்னை மாதிரி உதவாத கரையா இருந்தா இந்த வீட்டுல அப்புறம் இருக்க முடியுமா இம்புட்டுனால?
ஆமா, எல்லா உண்மையும் எப்படி மூடி மறைச்சா சொல்லிட்டி முதல்ல.
அதுவா, அப்படியே பிளாஸ் பேக் சொல்றேன், கேட்ச் பண்ணிக்க. ஏய் சதிகாரி, என்னது சதிகாரியா? யாரை பார்த்தா அப்படி சொல்லுவீங்க? தாதி காக்கா இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துங்க. ஆமாம் டி, நீ பண்ண வேலையால என் வீட்டுல அவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு கிடக்கு. உன்னை அப்ப சதிகாரின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? நான் என்ன பண்ணேன்? ஒழுங்கா நான் கேட்கறப்ப வட்டி பணத்தை கொடுத்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா நீ பார்த்த வேலையில இன்னைக்கு என் வீட்டுல அவ்வளவு பெரிய பூகம்பம் அடிச்சு கிடக்கு. நான் வீட்டு ஆள் இல்லாத நேரம் பார்த்து உன் மாவட்ட வட்டி பணத்தை கொடுத்து விட்டுறிய. அதை என் வீட்டுக்கு வந்து வாங்கி வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்னையும் அதிகாரம் பண்ணி திரியுறா. இதுல எனக்கு தேவையா சொல்லு பாப்பா. இது நல்லா இருக்கே, உங்ககிட்ட கொடுக்க சொல்லி என் மாவட்ட கொடுத்து விட்டேன். ஆனா நீங்க வீட்டுல இல்லைன்னா அதுக்கு நானே பொறுப்பே. இங்க வாட்டி இந்த பொறுப்பு பருப்புன்னு பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான் உனக்கு சொல்லிவிட்டேன். உன்னால நடந்த பிரச்சனை நீ தான் தீர்த்து வைக்கணும். ஆனா நான் என்ன பண்ணேன்? என்னால என்னால சொல்லிட்டே கிடக்கீங்க. ஆமா உன்னாலதான். என் வீட்டுக்கு வந்தவன் என்னை நிம்மதியாவே இருக்க கூட மாட்டா போல. அவ புருஷன்காரங்கிட்ட நான் வட்டிக்கு பணத்தை விட்டுட்டு கிடக்கேனே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிடக்கா. இங்க வரி, நீ என்ன பண்ண ஏது பண்ண எனக்கு தெரியாது. நாளை பின்ன உன்னை சாட்சிக்கு வந்து கூப்பிட்டான்னு வச்சுக்க, நான் வட்டிக்கு பணமே வாங்கலன்னு சொல்லி அப்படியே சமாளிக்கிறேன், புரியுதா? அது எப்படிங்க போய் சொல்ல முடியும்? நான் வட்டிக்கு பணம் வாங்குறது உண்மைத்தானே. வந்து சொல்ல சொன்னா சொல்லித்தானே ஆகணும். சொல்லு வட்டி சொல்லுவேன். நீ மட்டும் ஆமா வாங்கணும்னு சொல்லி பாரு. அதுக்கப்புறமாட்டிக்கு ஒரு மாசத்துக்கு 2 மாசமா வட்டியே சேர்த்து தான் தரணும். இது என்ன அநியாயமா இருக்கு? பின்ன ஆளாளுக்கு வந்து நீங்க புஷ்டத்துக்கு பேசி கிடப்பீங்க, நான் வாயை பிடிச்சி அமைதியா இருக்கணுமா? இந்த மாதிரி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிவிட்டேன். இங்க வரி, உனக்கு ஒரு வாய்ப்பு தர, நல்லா கேட்டுக்க. நீ மட்டும் வாயை திறந்து உண்மையை சொல்லாம இருந்தேன்னு வச்சுக்க, ஒரு மாசம் வட்டி பணத்தை நீ எனக்கு கொடுக்கவே வேண்டாம், நானும் வாங்காம விட்டுடுவேன். ஒருவேளை ஆமா நான் வட்டிக்கு பணத்தை வாங்குன்ற உண்மையை சொன்னே வச்சுக்க, நாளைக்கே நீ என்கிட்ட வாங்கின அசலையும் வட்டியை 2 மடங்கு போட்டு திருப்பி தந்தே ஆகணும். எப்படி வசதி சொல்லு பாப்பா. உண்மையை சொன்னீன்னா உனக்கு தான் நஷ்டம், பொய் சொன்னீன்னா உனக்கு லாபம். லாபமா நஷ்டமா? நீங்க சொல்ற மாதிரி அப்ப நான் பொய்யே சொல்லிக்கிறேன். வெரி குட், பொய் சொல்றது ஆயிப்போச்சு. அப்படியே ஒரு 2 வார்த்தை என்னைய பத்தி நல்ல விதமா சொல்லு, சரியா? வரட்டா? இதுதான் நடந்துச்சு.
அடி பாவி, எப்படி மாத்தி போட்டுட்டியே. ஆமா, அந்த புள்ளைய புருஷக்காரட்ட கோத்து விடுற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அது வேற ஒண்ணும் இல்லையா, நேத்து அவ புருஷக்காரோட பேசும்போது தண்ணி கொண்டு வர சொன்னா, நானும் கொண்டு வரதுக்கு போனா அப்பதான் குசு குசுன்னு என்னை கோத்து விடுறத பத்தி பேசிட்டு இருந்தா. நான் விடுவனா? உஷாராயிட்டோம்ல.
நல்லாதான் உஷாராயிட்டேன். இப்ப பாவம் அந்த பொண்ணு தான் அநியாயமா புருஷக்காரர் திட்டு வாங்கிட்டு அழுதுட்டு உக்காந்து கிடக்கு. அடி பாவி, ஏன்டி இப்படி கிடக்குவா?
யோ வாய் மட்டும் அமைதியா. அவன் என்னடா நாய் மாதிரி எப்ப பார்த்தாலும் என்னைய மோப்ப பிடிச்சே தெரியுதா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. முதல்ல வட்டி கொடுத்த பணத்தெல்லாம் வாங்கி போட்டு ஏதாச்சும் ஒரு இடமோ ஈடோ வாங்கி போடணும். அப்பதான் நாம போய் வசதியா செட்டில் ஆக முடியும். என்னைக்கு வேணாலும் உண்மை அவனுக்கு தெரியும். தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க நம்மள இந்த வீட்டை விட்டு அமுச்சு விட்டுருவான். அப்புறம் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும், ஞாபகம் வச்சுக்க. ஆனா உன்னையா நான் அழுது அழுதுல இனி மட்டும் என் தம்பி யார் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டான். இந்த அக்காவை மட்டும் தான் நம்புவா. எப்படி நமக்கு டபுள் ப்ரொமோஷன்ல பிளான் போட்டிருந்தா கூட அந்த சரோஜாவை இப்படி பண்ணிருக்க முடியாது. இப்ப அவளும் திட்டுவாங்கன்னா நானும் இனிமேட்டு ஹாப்பியா இருப்போம்ல. தண்டனைக்கடா.
என்ன ஜென்ம இவ இப்படி ஒட்டவளா இருக்காளே. ச்சே பாவம், அந்த பொண்ணே இப்பதான் புதுசா இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அதுக்குள்ள வீட்டுக்காரங்கிட்ட திட்டு வாங்கிட்டு அழுதுட்டு உக்காந்துருக்காளே. ராணி, ராணி,
வாங்குங்க, மதியானம் சாப்பாடுக்கு வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னீங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வேலை அதிகமா இருக்கும், அதனால வெளியே தான் சாப்பிடணும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா நேரம் கிடைச்சது, சரி வீட்டுக்கே ஒரு எட்டு போய் சாப்பிட்டு வந்துடும் தான் வந்தேன்.
அதுக்கு இல்லைங்க, நீங்க முன்னாடியே வரீங்கன்னு ஒரு போன் போட்டு சொல்லிருக்கலாம்ல. நான் வீட்டுல எதுவுமே சோறே ஆக்கல பாத்துக்கங்க, சமைக்கவே இல்ல.
என்ன சமைக்கலையா?
ஆமாங்க, ஸ்டெல்லா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்கே கேக்கு பிரியாணி இதெல்லாம் கொடுத்தாவோ. நானும் பூ மாதிரி அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த உங்க அம்மாவும் கவினும் இந்த சின்ன பொண்ணோட மாமியார் பூச்சா வீடு வாங்கி கட்டிருக்காவளா, அந்த வீட்டு பால் காய்ச்சி போயிருக்காவோ. அதனால அவங்களும் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வீட்டுல எதுவுமே சமைக்கல. நீங்களும் வர மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப திடீர்னு வந்துட்டீங்க.
அப்படியா? அப்ப என் மேலதான் தப்பு இருக்கு, நான் தான் போன போட்டிருக்கணுமோ? ஐயோ, வீட்டுல எதுவும் பழைய கஞ்சி கூட இல்லையோ?
வேறம்னா ஒரு 10 நிமிஷம் இருக்க, அதுக்குள்ள சோறு ஏதாவது வடிச்சு சாப்பாடு போட்டு கிண்டி தரேன், சாப்பிடுவீங்க.
அதெல்லாம் ஆகாது, இருந்தா போடு. ஏன் என்னை காட்டி சமைக்க போற? ராத்திரிக்கு ஒரு இடம் சேர்த்து சமைச்சுக்கிட்டா போச்சு.
காலையில செஞ்சு இட்லி வேணா கிடக்கும், ஒரு 4 போல எடுத்துட்டு வந்து தரவா, அதே சாப்பிட்டுக்கிறீங்களா?
அதான் இட்லி இருக்குல்ல, அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும்? பரவாயில்ல, அது கொண்டா, வந்ததுக்கு சாப்பிட்டு கிளம்புறேன்.
இந்தாங்க, காலையில வச்சு சாம்பார்ல சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கான்னு. இல்ல ஊச வாசனை வருதான்னு கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
இட்லி இல்ல குழம்பு ஊத்தியாச்சு, சரி இல்லைனாலும் பரவாயில்ல, வேற வழி இல்லைல்ல, இதுதான் சாப்பிட்டாவுனா விடு, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க கேக் இருக்கு, கொண்டு வருவா, சாப்பிடுறீங்களா?
கேக்கா?
ஆமாங்க, கிறிஸ்மஸ் பிளம் கேக்கு ஸ்டெல்லா தான் கொடுத்து விட்டா. நாங்க போகும்போதே எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட கேக் கொடுத்தாவோ. ராத்திரிக்கு எட்டியிருப்பாங்க போல இருக்கு. இந்த பிளம் கேக்கு வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காண்டி ஸ்பெஷலாக ஆர்டர் போட்டு வந்தாங்களாம். நாங்கள் போனோம்ல, ஆளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து கேக் வந்து கொடுத்து விட்டுருந்தா, அதை கொண்டாந்துருக்கேன். உங்களுக்கு ஒரு 2 பீஸ் போல கேக் கொண்டாருவா?
வேணாம் வேணாம், நான் ராத்திரிக்கே சாப்பிட்டுக்கிறேன். இன்னும் இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
அம்மா, ஏம்மா என் புது வண்டி எங்கம்மா வச்சிருக்கீங்க? குடுங்கம்மா, என்னை எடுத்து ஓட்டி பார்க்க போறேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொண்டு போய் காட்டிட்டு வரேன். ஏட்டி மழை வந்து அங்கங்க சேரும் சகதியுமா கிடைக்குடி. புது வண்டியை கொண்டு போனா சேத்துல எங்கேயா சறுக்கு விட்டுருவேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பேசாம அமைதியாரு. அதெல்லாம் ஒண்ணாகாது, நான் என்ன சின்ன குழந்தையா, எனக்கு என்ன ஓட்டே தெரியாது. சும்மா சொல்லாதீங்கம்மா, குடுங்கம்மா. என் ஃப்ரெண்டு கிட்ட போய் காட்டும் போல கிடக்கு. ஏட்டி சொன்னா நீ கேட்க மாட்டியா?
ராணி வீடு புது வண்டி இல்ல, இப்ப ஆரம்பத்துல அப்படிதான் கிடக்கும். உள்ளே வச்சு பூட்டுறதுக்கா வண்டி வாங்கினா வெளியே எடுத்துட்டு போய் ஓடுறதுக்கு தானே, கொடுத்து விடு.
கேக்க ரோடு சேரும் ஜகதியுமா கிடக்கு, ரோடே சுத்தமா தெரியல, வீட்டு உள்ள வச்சு ஓட்டினாலும் பரவாயில்ல, ரோடுக்குள்ள போறேன்னு சொல்லுதா.
பூமாரி அம்மா தான் சொல்லுதுல, மழை வந்திருக்கல, விட்டு விட்டு வருதுல, அப்புறமேட்டிக்கு ஓட்டுமா, வேணும்னா வீட்டுக்குள்ள வச்சு ஓட்டு.
சரிப்பா, நான் வீட்டுக்குள்ள வச்சு ஓடுத்தேன். அந்த ரூம்ல கிடக்குது பாரு, பார்த்து பொறுமையா எடுப்போம்.
பக்குவமா சொன்னா பிள்ளைங்க கண்டிப்பா கேப்போம், நீ பதட்டு படாதே.
என்னம்மா உங்க பேச்சுக்கு தானே அவ மதிப்பு கொடுக்குறா. சரி சாப்பிடுறது, நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.